சர்க்குருவே சரணம். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். குரு கீதையை ஒவ்வொரு நாளும் கேட்பவர்கள், மனனம் செய்பவர்கள், படிப்பவர்கள் எல்லோரும் உயர்நிலைகளை, உன்னதமான நிலைகளை அடைவார்கள். இந்த Guru geethai பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு உபதேசிப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் மூ உலகங்களிலும் சிறந்த உயர்ந்த பொருளாக விளங்குகின்ற அந்த பரம்பொருள் தன்னை வெளிப்படுத்தி இயற்கையாய் இயற்கையின் பரிணாம வளர்ச்சியில் ஓர் அறிவு முதல் ஆறறிவாகி அந்த ஆறறிவிலும் ஆறறிவாய் உள்ள உண்மை அறிவை அறிவதற்கான வழியை போதிக்கிறது. பரமேஸ்வரன் பரமேஸ்வரியிடம் சொல்வதாக மூ உலகிலும் அடையத்தக்க பொருள், மூ உலகிலும் அடையத்தக்க விஷயம். விழிப்பு உலகம், கனவு உலகம், உறக்க உலகம். இதைத்தான் மந்திரங்களிலே பீஜ மந்திரமாக விளங்குகிற ஓம் பூர் புவ சுவ, பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம் என்ற மூன்று உலகங்களிலும் அடையத்தக்க விஷயம். பருவுடல், நுண்ணுடல், அறிவுடல் என்ற மூன்று உடல்கள் தாங்கிய உலகம். ஸ்தூல உலகம், சூக்கும உலகம், காரண உலகம் என்ற இந்த மூன்று உலகங்களிலும் அடையத்தக்க விஷயம் அது.
பிரம்மம் அல்லாது குரு வேறு அல்ல. பிரம்மமே குரு, குருவே பிரம்மம். பிரம்மமே ஆத்மா, ஆத்மாவே பிரம்மம். ஆத்மாவே குரு, குருவே ஆத்மா. அப்படிப்பட்ட அந்த பிரம்மத்தை, ஆத்மாவை குருவை தவிர வேறு ஏதும் இல்லை. ஒன்றே ஆன பிரம்மம் ஆதியில் தன்னையும் தானற்று இருந்தது. தன்னிலே தானாகி இருந்த நிலையிலிருந்து தனது விழிப்பை தனது மறதி தெளிந்து விழித்த நிலையில் தானே நினைப்பாய் அந்த பிரம்மமே ஆதி பிரம்மம் என்றும் ஆதி நினைவென்றும் பிரம்ம நினைவென்றும் பிரம்மநாதம் என்றும் பிரம்மமே ஜோதியாய் தோன்றி அந்த ஜோதியிலிருந்தே வெட்ட வெளியில் இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் உருவானது. அன்று ஆதியில் இருந்த அந்த பரம்பொருள்தான் எல்லாமாக பரிணமித்திருக்கிறது. அதை தவிர வேறு ஏதும் இல்லை. அதை பிரம்மம் என்றும் ஆத்மா என்றும் கடவுள் என்றும் இறை என்றும் தெய்வம் என்றும் பல்வேறு பெயர்களால் அழைக்கலாம். அதனால் தான் பிரம்மத்தை தவிர வேறு ஏதும் இல்லை, ஆத்மாவை தவிர வேறு ஏதும் இல்லை. பரிபூரணம் என்றாலே இருள் என்று பொருள். பரஞ்சோதி என்றால் இருளிலே இருக்கின்ற நிரந்தரமான வெளிச்சம் என்று பொருள். மற்ற பொருட்கள் எல்லாம் வருகிறது போகிறது, இது நிரந்தரமாக நிற்கிறது. அதை தவிர வேறு ஏதும் இல்லை. கடவுளை தவிர வேறொரு பொருள் ஒன்று இருந்து அதை எடுத்து படைத்தான் என்பதில்லை. எல்லாமாக பரிணமித்திருப்பது விரிந்திருப்பதே கடவுள். பிரம்மம் சத்தியம், சத்தியம் ஒன்றே, சகலமும் அதுவே. அந்த ஒன்றேயான சத்தியம்தான் இப்பொழுது எல்லாமாக பரிணமித்திருக்கிறது. அந்த பிரம்மம் என்ற நான் என்ற ஆதிதான் இன்று நாமாக பரிணமித்திருக்கிறது.
கு என்றால் பரிபூரணம், ரு என்றால் பரிபூரணத்தில் உள்ள பரஞ்சோதி, குரு என்றாலே பரஞ்சோதி. அந்த பரஞ்சோதி வேறு, பிரம்மம் வேறு அல்ல. அந்த இறையே பரஞ்சோதியாய் திகழ்கிறது. அப்படிப்பட்ட ஆதி பரஞ்சோதி, ஆதி பிரம்மம்தான் குரு. குரு வேறு, பிரம்மம் வேறு அல்ல. அந்த குருவே அங்கு இங்கு எனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்றார். அந்த குரு என்பது ஸ்தூலமாய் சூக்குமமாய் காரணமாய் உணரலாம். ஸ்தூலத்திலே கண்ணுக்கு தெரிகின்ற காட்சி பொருளாகவும், சூக்குமத்திலே ஒலியாகவும், காரணத்திலே உணர்வாகவும் விளங்குகிறார். ஆகவே காணும் பொருளிலே காண இயலாத நுண்ணிய ஆற்றலாய் விளங்குகின்ற உணர்வாகவும் திகழ்கிறார். ஸ்தூல தேகத்திற்கு காட்சி பொருளாய், சூக்கும தேகம் என்ற மனதிற்கு ஒலியாய், காரணப் பொருளாக உணர்வாகவும் விளங்குகிறார். மூ உலகிலும் அடையத்தக்க விஷயம் இதுதான். அந்த குருவே ஆத்மாவாய் உள்ளிருந்து இந்த ஸ்தூலமாக சூக்குமமாக காரணமாக விளங்குகிறார். ஆகவே பருவுடல், நுண்ணுடல், அறிவுடல் என்ற மூன்று உடல்களிலும் அதுவே விளங்குகிறது. முதலில் ஸ்தூலமாய் பருப்பொருளாய் பார்ப்பதும், பிறகு நுண்பொருளாய் பார்ப்பதும், பிறகு நுண்ணிய மென்பொருளாய் பார்ப்பதும், இந்த மூன்றிலும் கடந்த பொருள் அதுவே கடவுள் பொருள். அந்த கடவுளே எல்லாமாய் விளங்குகிறது. அந்த பொருளே அந்தர்யாமியாக விளங்குகிறது. குரு அந்தர்யாமி, பிரம்மம் அந்தர்யாமியாய் விளங்குகிறது. அந்த பிரம்மம்தான் ஆதியில் நான் என்ற துணிவாயிருந்தது. அந்த நானாகிய ஆதியே பிரம்மம், நானாகிய ஆதியே ஆத்மா, நானாகிய ஆதியே கடந்து உள்ளிருக்கின்ற கடவுள். அந்த நான் என்பதே ஆத்மாதான்.
அந்த ஆத்மாவே இன்று எல்லாமாக பரிணமித்திருக்கிறது. கருவறையின் உள்ளிருப்பதும் ஆலயத்தின் உள்ளிருப்பதும் அதுவே. அப்படிப்பட்ட அந்த குருவையே நமஸ்கரிக்கிறேன். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
குருபதம் சரணாகதி, குருபதம் சரணாகதி. எங்கெல்லாம் தேடினேன் நிம்மதி நிம்மதி, குருபதம் சரணாகதி, குருபதம் சரணாகதி. எங்கெல்லாம் தேடினேன் நிம்மதி நிம்மதி, குருபதம் சரணாகதி, குருபதம் சரணாகதி. அதுவா இதுவா என்று அலைந்தேன் திரிந்தேன் உலகில், இதுதான் சரிதான் என்று வந்தேன் குருவின் குடிலில். அதுவா இதுவா என்று அலைந்தேன் திரிந்தேன் உலகில், இதுதான் சரிதான் என்று வந்தேன் குருவின் குடிலில். உயிர் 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 அழைக்கிறதே, குருபதம் சரணாகதி, குருபதம் சரணாகதி.